Hey guys, welcome back to our channel. நம்மளோட சேனல் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து ஒரு டே ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த டே ரொட்டீனில் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஒரு மாதிரி ஃபன்னாக போகும். அவருக்கும் இன்னைக்கு லீவு தான். கொஞ்சம் ஒர்க்குக்கு போயிட்டு ஹாஃப் டே லீவுன்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. கொஞ்சம் வேலையும் இருக்கும், கொஞ்சம் ஃபன்னாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். நான் வந்து காலையில் என்ன சமைச்சேன்னு பார்த்தீங்கன்னா இது லெமன் ரைஸும் பின்ன வந்து ஜீரா ரைஸ் வச்சுருந்தேன், அது முடிஞ்சிருச்சு. அது போக ஒயிட் ரைஸ் இருக்குது, மதியம் தயிர் வாங்கி சாப்பிட்டுக்கணும். இது வந்து சோயாபீன் வறுத்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது தம்பிக்கு ராகி கூழுக்கு வந்து ராகி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நட்ஸுக்கு வந்து நட்ஸ் ஊற வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்மூதி மாதிரி கொடுக்கலான்ட்டு. அப்புறம் வந்து சாமி கும்பிட்றதுக்கு விளக்கு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிஞ்சு இந்த பாத்திரம் கழுவிட்டு இந்த இடம் துணி பார்த்தீங்கன்னா துணி நனைஞ்சு துவைச்சதெல்லாம் அம்மா வீட்டில் தான் மிஷின் இருக்கனால அங்கே போய் துவைச்சி கொண்டு வந்துட்டோம்.
தண்ணி கொண்டு வாமா.
துவைச்சி கொண்டு வந்துட்டு இப்படியே வச்சுருக்கு.
குடிக்கிறது.
நீ இதை எடுத்து பீரோக்குள்ளே வைக்கணும். எங்கே எங்கே ஊமாண்டி
வந்து பேக் சொல்லிடுமா.
பே சொல்லுங்க. ஹாய் சொல்லு தங்கம், ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
பேக் சொல்லு. ஹாய் சொல்லு. பாய் சொல்லு.
பாய் சொல்றியா ஹாய் சொல்றியா?
சாமி சாமி.
சாமி கும்பிட்றானாமா ஜிஷ்ணு. அந்த சாமியை போய் தொட்டு சாமி கும்பிட்றானாமா.
கும்பிட்டுருவோம்.
சிட்டுமா ஓய் ஏ சிட்டுமா ஹாய் சொல்லு தங்க, ஹாய் சொல்லும்மா, ஒரு ஹாய் சொல்லுங்கம்மா.
சொல்ல.
உமாண்டி உமாண்டி சொல்றல்லம்மா. சரி நான் போயிட்டு வரேன், பாய். உமாண்டி
பே.
பே.
புடி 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 புடி.
உமாண்டி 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 பே.
பே சொல்லுங்க. அங்க போலாமா?
பே சொல்லம்மா.
பே சொல்லு.
உமாண்டி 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 பே
பே அப்படிலாமா?
பே சொல்லிட்டு விளையாண்டுருக்கான். அப்புறம் வந்து இதெல்லாம் எடுத்து பெட்டை நிமித்தி வச்சுட்டு வீடு துடைக்கணும். செல்ஃப் எல்லாம் ஓரளவுக்கு சுத்தம் பண்ணிட்டேன். எல்லாமே காலையிலே எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இனி இந்த இடத்த மட்டும்தான் க்ளீன் பண்ணணும். இந்த இடத்த க்ளீன் பண்ணி பீரோக்குள்ளே வச்சுட்டு பாத்திரத்தை கழுவிட்டு வீடு தொடச்சா முடிஞ்சது. இந்த வேலையெல்லாம் செஞ்சால் முடிஞ்சிச்சு. இதை செஞ்சுட்டு அப்புறம் நான் போய் குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்றது பார்த்திங்கன்னா எல்லாமே செஞ்சு வச்சுட்டேன் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி.
இப்போ சண்டே ஈவினிங்கே எல்லாமே முடிச்சிட்டேன். சாமியோட வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். நேற்று சாமி கும்பிட்டு மறுபடியும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றனால தீபம் போடலாம், வெற்றிலை தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வெற்றிலை தீபம் போடுறேன். ரொம்ப நாளாக போடணும் போடணும்னு நினச்சேன், ஆனால் போடவே முடியல. ஏன்னே தெரில. நாங்கள் போடணும் போடணும்னு ட்ரை பண்ணுவோம், ஆனால் போட முடியாது. இன்னொன்று வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து தீபம் போடணும்னு எங்களுக்கு ஆசை. ஏமா?
ஆமாம்,
ஆனால் எங்களால் போட முடியல. நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக வந்து போட்டுருவோம்னு நினைக்கிறோம்.
வச்சுட்டாங்க பாரு.
ஹாய் சொல்லு.
ஹாய், நீ சொல்லுமா. உட்காந்து.
வெக்க வந்துருச்சு, வெக்கம் வந்துருச்சு, வெக்கம் வந்துருச்சு.
ம். என்ன?
யாரு? ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
யார் மது?
ஹாய்
ம். ஏய், சொல்லிட்டா சொல்லிட்டா.
சொல்லிட்டான், ஹாய் சொல்லிட்டான். ஜிஷ்ணு ஹாய் சொல்லிட்டான்.
எக்க வந்துருச்சு. ம்,
சரி, நான் இப்போ போய் வீடு தொடச்சிட்டு பாத்திரம் கழுவிட்டு குளிக்கணும்.
குளிக்கிறியா?
குளிச்சா வேலை முடிஞ்சுச்சு.
நீ குளிப்பியா?
ஆமாம், குளிக்க வேணாமா இப்போ சாமி கும்பிட்றதுக்கு?
ஓ, இதை சாக்கா வச்சாவே குளிச்சிட்றேன்.
நான்லாம் டெய்லி குளிப்பேன், நீ தான் குளிக்க மாட்ட.
வீக்லி ஒன்ஸ் தான் குளிக்கிறேன். வெள்ளையாக்கிறங்காட்டி தப்பிச்சுக்கிறியா? ஆ?
நான்லாம் டெய்லி குளிக்கிறேன், நீ தான் குளிக்கிறது இல்லை.
ம்.
அதனால தான் இப்படி கண்ணங்கரேன்னு இருக்க.
நீ குளிக்காம குளிச்சேன் குளிச்சேன்னு சொல்லிக்கிற வீடியோ. ஆ, சரி சரி.
ஆமாம், வீடியோக்காக சொல்கிறாங்க. பாருங்க எப்படியெல்லாம் என்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம், குளிக்கிறதே இல்லை.
நான்லாம் குளிச்சுக்குவேன்ப்பா.
எப்போ? போன தீபாவளிக்கு.
இப்போ போய் போன தீபாவளிக்கா நான்லாம் குளிச்சுட்டு தான் இருக்கேன்.
என்ன பாய்.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் பாத்திரம் கழுவலாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல், என்ன ஸ்பெஷல் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து இன்றைக்கி காலையில் ஜீரா ரைஸும் லெமன் ரைஸும் பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து சோயாபீன் பொரியல் பண்ணேன். பொரியல்னு சொல்ல முடியாது, வறுத்துட்டேன். சோயாபீன்ஸ் வந்து வறுத்துட்டேன். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து வெற்றிலை தீபம்லாம் நீங்கள் ஏற்றுவீங்களா? நான் வந்து இப்போ தான் நான் வந்து யூடியூப் பார்த்து தான் பண்ணுறேன். ஆனால் அது நான் பண்ணுறது கரெக்டாக என்னன்னு சொல்லி தெரில. நீங்கள் இப்படி பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் பண்ணுறது கரெக்டானு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒன்று தப்பாக இருந்தாலும் இது இப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் வந்து அடுத்த டைம் அடுத்த வாரம் வீடியோ போடும்போது நான் வந்து அடுத்த வாரம் நான் சாமி கும்பிடும்போது நான் கண்டிப்பாக நான் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே, வாங்க பாத்திரம் கழுவலாம். இப்போ வந்து பாத்திரத்தை கடகடன்னு கழுவிட்டா வேலை முடிஞ்சுச்சு. பாத்திரத்தை கழுவிட்டு வீடு துடைக்கணும், அவ்வளோதான்.
லிக்விட் வேற முடிய போது, வாங்கணும். கடைக்கு போகணும், நிறைய வேலை இருக்கு. ஜிஷ்ணு வந்து அங்கே சமத்து பையனாக உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கான். நம்ம அந்த கேப்பில் வந்து பாத்திரத்தை கழுவிடலாம். நல்ல தண்ணி நாளைக்கு தான் வரும்னு நினச்சா திடீர்னு பார்த்தா நல்ல தண்ணி இன்னைக்கு வந்துருச்சு. அதனால நல்ல தண்ணி மட்டும் அவர் போய் பிடிக்க போயிருக்காரு. நல்ல தண்ணி அவர் பிடிச்சிட்டு வந்துட்டாருன்னா ஒரு பெரிய வேலை இன்னைக்கு முடிஞ்சுச்சு. ஏன்னா நல்ல தண்ணி பிடிக்கிறது வந்து தொட்டிக்குள்ளே ஓஸ் போட்டு பிடிப்போம். இங்கே வந்து தொட்டியில் தான் வரும் நல்ல தண்ணி, வந்து ஓஸ் போட்டு பிடிப்போம். ஓஸ் வந்து எங்கே போச்சுன்னே தெரில. அதனால் இப்போ வந்து குமிஞ்சு குமிஞ்சு கையில் தான் மோந்து ஊற்ற வேண்டியதாக இருக்குது. குடிச்சிட்டியா?
கிளாத்.
என்ன அந்த இதே இருக்கு பாரு, ஃபில்டரு, வாட்டர் ஃபில் பண்ணுறது பிடிக்கும். என்னது அவன் பாட்டுக்கு அவன் ஏதோ பேசிட்டு இருக்கான். ரொம்ப இதாக வருதா தண்ணி?
என்ன எதுக்கு கிளீன் பண்ணி கொஞ்சம்.
ஆ அப்பா கூப்பிடு, அப்பா. சார் பாருங்க, கூப்பிடு, அப்பா அப்பா உமாண்டி அப்பா. அப்பாவை எப்படி கூப்பிடுவ நீ? அப்பா கூப்பிடுங்க, அப்பாவை கூப்பிடுங்க, அப்பா. அம்மா அறிவு சொல்லு நீ, அறிவு தங்கம். சிரிச்சு காட்டுங்க ஜிஷ்ணு, சிரிச்சு காட்டுங்க. நீ சிரிச்சு காட்டுமா? சிரிமா, ஒரு சிரி சிரிமா தங்கம். ஏய் சிரிடி. டான்ஸ் டான்ஸ் டான்ஸ், ஜிட்டுமாயு டான்ஸ், தங்கமாயு டான்ஸ், அழகுமாயு டான்ஸ், லட்டுமாயு டான்ஸ், டான்ஸ் டான்ஸ் டான்ஸ், ஜிட்டுமாயு டான்ஸ், தங்கமாயு டான்ஸ், அழகுமாயு டான்ஸ், லட்டுமாயு டான்ஸ், தங்கமாயு டான்ஸ், புட்டுமாயு டான்ஸ்.
விட்டு மாய் டான்ஸ், தங்கமாய் டான்ஸ், லட்டு மாய் டான்ஸ். ஏய் என்னடி லட்டு மாய் டான்ஸ், டான்ஸ் டான்ஸ் டான்ஸ், தங்கமாய் டான்ஸ், லட்டு மாய் டான்ஸ், புஜ்ஜு மாய் டான்ஸ், புட்டு மாய் டான்ஸ். ஏ அழகு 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 அழகு. இது இது தங்கம். என்னம்மா பண்ற? யானை யானை யானை, அம்பாரி அம்பாரி யானை, யானை யானை யானை, அம்பாரி அம்பாரி யானை, யானை மேல ஏறிக்கிட்டு யானை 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 யானை, டிஸ்கோ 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 டிஸ்கோ. போடி போடி, எனக்கு வேலை இருக்குடி, பாத்திரம் கழுவணும் நீ, நான் போய் போடி போடி. எப்படியோ ஒரு வழியா பாத்திரம் கழுவி முடிச்சாச்சு. இனி வீட்டை தொடச்சிட்டு.
டிவி போடலாமா? எப்படி போடலாம்?
ஜி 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 என்ன பேச்சு? ஜி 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 அம்மா ஜி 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 பேச்சு. இப்படி யாராவது பேசியிருக்காங்களா ஜி ஜி ஜின்ட்டு?
என்ன ஜி இப்படி பண்றீங்க? சொல்லுங்க ஜி.
அது என்னங்க ஜி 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 இல்லை. ஒரு வழியாக துணி மடிக்கிற வேலை முடிஞ்சிச்சு. வீடு தொடச்சிட்ருக்கேன். இந்த ரூம் தொடச்சிட்டேன். இனி அடுத்தது இந்த ரூம் துடைக்கணும். தொடச்சிட்ருக்கேன். ரூம் தொடச்சிட்டு இனி குளிச்சுட்டு சாமி கும்பிட வேண்டியதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் குளிச்சுட்டேன். நானும் குளிச்சுட்டு சாமிக்கு தேவைங்கிறதெல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு நீ சாமி கும்பிட்டா முடிஞ்சிச்சு. எல்லாமே விளக்கெல்லாமே ரெடி பண்ணியாச்சு. விளக்கெல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இனி விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டா முடிஞ்சுது.
விளக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் நான் வந்து அவல் வச்சுருந்தேன். அவல் வச்சுட்டு சாமி கும்பிட்டுருந்தோம். கீழே வந்து வெற்றிலை தீபம் போட்டிருக்கேன். அவல் வந்து நெய்வேத்தியம் வச்சுருக்கேன். நானும் ஜிஷ்ணுவும் சாமி கும்பிட்டோம். நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு சொல்லியிருந்தாங்க. சாமி கும்பிட்டாச்சு நாங்கள். இன்றைக்கி எங்களோட டே ரொட்டீன் இதுதான். இன்றைக்கி வந்து மெயினாக நாங்கள் சாமி கும்பிடணும், வெற்றிலை தீபம் போடணும் அப்படின்றது தான் வந்து எங்களோட மோட்டிவ் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. ஏன்னா ரொம்ப நாளாக ரொம்ப மாதமாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன், எங்களால் போட முடியல. இன்றைக்கி நான் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்று போட்டாச்சு. மதியம் போடலான்னு நினச்சோம், மதியம் ஒரே நேரத்தில் போடலான்னு நினச்சோம். ஆனால் அந்த டைம் மீறி போச்சு. தம்பி வந்து தூங்கலை, அழுதுகிட்டே இருந்தான். அப்புறம் அவனுக்கு சாப்பாடு ஊட்டணும், அது இது பண்ணணும்னு சொல்லிட்டு வரலையா அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு டைம் ஆயிடுச்சு. அதனால் நைட்டு இப்போ சாமி கும்பிட்டுருக்கோம். இப்போ வந்து இந்த ஹோரை டைமில் சாமி கும்பிட்டுட்ருக்கோம். எப்படியோ ஒரு நல்ல வழியில் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த மாதிரி தான் நான் சாமி கும்பிட்டேன். 6 வெற்றிலை தீபம் வச்சு வெத்தலை மேலே நெய் தீபம் தான் போட்டிருக்கேன். ஆறுமே வந்து நெய் தீபம் தான் போட்டிருக்கேன். நான் பண்ண தப்பா இல்லை கரெக்டாக எனக்கு தெரியல. நான் வந்து ஒரு யூடியூப் சேனல்லேருந்து பார்த்து தான் நான் இது பண்ணேன். இந்த மாதிரி நீங்களும் வெற்றிலை தீபம் போடுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னம்மா, நீங்களும் போடுவீங்க அப்படின்னு சொன்னால் நான் பண்ணது கரெக்டாக தப்பான்னு, சாமி கும்பிட்டது கரெக்டான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் காய்ஸ். ஏதாவது தப்பாக இருந்தால் கூட சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். கரெக்ஷன் பண்ணிவிட்டு நான் அடுத்த டைம் வந்து சாமி கும்பிடும்போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். Thank you for வாட்சிங் கைஸ். இனி அதுக்கடுத்து போய் நான் இப்போது சமைக்கணும், சமைச்சு சாப்பிடணும். Thank you for வாட்சிங். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வரும். பை சொல்லி பாய்.